சற்று முன் வெளியான தகவல், மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல். டிஏ அரியர் கிடையாது. ஒரு முக்கியமான அப்டேட் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். மத்திய அரசு ஊழியர்கள் பல ஆண்டுகளாக பதினெட்டு மாத அரியர் தொகையாக காத்திருக்கிறார்கள். இதை வழங்க வேண்டும் என்பது அவர்களது நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு கோவிட் நைன்டீன் காலகட்டத்தில் முடக்கப்பட்ட அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்கப்படுமா? இந்த கேள்வி கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்களின் மனதில் இருந்து வருகிறது. ஆனால் அரியர் தொகையானது கிடைக்கும் என்ற நம்பிக்கை தற்போது ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் போய் விட்டதாக தெரிகிறது. நீண்ட காலமாக கோவிட் தொற்று நோய் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட அகவிலைப்படியின் நிலுவைத் தொகை ஒரு கட்டத்தில் வழங்கப்படும் என்று ஊழியர்களும் பல ஊழியர் சங்கங்களும் நம்பிக்கை கொண்டிருந்தன. ஊழியர் அமைப்புகள் இந்த பிரச்சனையை மீண்டும் மீண்டும் எழுப்பி அரசாங்கத்திற்கு கடிதங்கள் எழுதின, பல கோரிக்கைகளை வைத்தனர். ஆனாலும் சமீபத்திய முன்னேற்றம் இந்த காலகட்டத்திற்கான நிலுவைத் தொகையை பெறுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்பதை தெளிவுபடுத்தியுள்ளது. அந்த வகையில் மார்ச் இரண்டாயிரத்தி இருபதில் கோவிட் நைன்டீன் தொற்று நோய் நாட்டில் பொருளாதார நடவடிக்கைகளை கடுமையாக பாதித்து அரசாணை சூழலை உருவாக்கியது. அப்போது மத்திய அரசு மத்திய ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படியை பதினெட்டு மாதங்களுக்கு முடங்கியது. அந்த நேரத்தில்தான் நாட்டின் பொருளாதாரம் முன்னெப்போதும் இல்லாத அழுத்தத்தில் இருந்ததாகவும் பல முக்கிய துறைகளில் குறிப்பிடத்தக்க செலவுகள் தேவைப்பட்டதாகவும் அரசாங்கம் கூறியது. இந்த கோவிட் நைன்டீன் எதிர்த்து போராடுவது, சுகாதார சேவைகள், நலிந்த பிரிவு மக்களுக்கான நலத்திட்டங்கள் மற்றும் பிற முன்னுரிமைகளுக்கு பணத்தை செலவிடுவதற்காக அகவிலைப்படி நிறுத்தி வைக்கப்பட்டதாக அரசாங்கம் பல முறை நாடாளுமன்றத்தில் தெளிவுபடுத்தியுள்ளது. இதற்காக அந்த தொகையானது பல வகைகளில் செலவழிக்கப்பட்டதால் அந்த காலத்திற்கான நிலுவைத் தொகையை ஊழியர்களுக்கு வழங்க முடியாது என்றும் நிதி அமைச்சகம் தனது பதிவில் மீண்டும் வலியுறுத்தியது. அந்த வகையில் மத்திய அரசு ஊழியர்களும் தொழிற்சங்கங்களும் நம்பிக்கையை கைவிடவில்லை. ஏனென்றால் ஊழியர்கள் பலமுறை இந்த பிரச்சனையை எழுப்பி நிதி அமைச்சகத்தை வற்புறுத்த முயற்சித்தனர். இது அவர்களின் உரிமை என்றும் நிலையை இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டதால் டிஏ நிலுவைத் தொகையை செலுத்த வேண்டும் என்றும் ஊழியர்கள் வாதிட்டனர். ஆகையால் சமீபத்தில் பாரதிய மஸ்தூர் சங்கத்துடன் இணைந்த தொழில்துறை கூட்டமைப்புகளில் உச்ச அமைப்பான அரசு ஊழியர் தேசிய கூட்டமைப்பின் உயர்மட்ட குழு மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங்கை சந்தித்தது. கூட்டத்தின் போது தூத்துக்குடி நீண்டகாலமாக நிலுவையில் உள்ள ஊழியர்களின் பல கோரிக்கைகளை எழுப்பியது. தூத்துக்குடி முதலில் அகவிலைப்படி நிலுவை தொகையையும் இதில் உள்ளடக்கியிருந்தது. ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக அகவிலைப்படியானது அரியர் தொகை பற்றிய விஷயம் கூட்டத்திற்கு முன்பே தானாக முன்வந்து திரும்ப பெறப்பட்டது. அதாவது ஊழியர் அமைப்புகளும் இந்த பிரச்சனையை இந்த பிரச்சனையை தொடர வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளதாக இதற்கு பொருள் கொள்ளலாம். அதாவது கம்யூனிகேஷன் பென்ஷன் மீட்டெடுப்பு கால அளவை பதினைந்து ஆண்டுகளுக்கு பதிலாக பன்னெண்டு ஆண்டுகளாக குறைப்பு. கருணை நியமனங்களுக்கான ஒதுக்கீட்டை ஐந்து சதவீதம் அதிகரித்தல். இந்த தேசிய ஓய்வூதிய முறையை, அதாவது என்பிஎஸ் ஒழித்தல் மற்றும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஓபிஎஸ் செயல்படுத்துதல். எட்டாவது ஊதிய குழுவின் உருவாக்கம் மற்றும் பதவி உயர்வுக்கான வசிப்பிட காலத்தை குறைத்தல். ஜிங்க் குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட வேண்டிய விஷயங்களிலிருந்து பதினெட்டு மாத டிஏ அரியர் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபது முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பற்றிய விஷயம் நீக்கப்பட்டது. கோவிட் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட டிஏ டிஆர் நிலுவைத் தொகையை மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் ஒருபோதும் பெற மாட்டார்கள் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதை காட்டுகிறது. ஆகையால் இந்த முடிவானது ஊழியர்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கக்கூடும் என்றாலும் இந்த விவகாரம் இனி எழுப்பப்படாது. இதற்கான தேவையற்ற நம்பிக்கையும் குழப்பமும் இருக்காது என்பது உண்மை என்று கூறப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பரிசு என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு விரல் ரேகை தீபாவளி பண்டிகைக்கு முதியோர் ஓய்வூதிய திட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி மற்றும் சேலை விநியோகிக்கப்பட வேண்டும் என உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குனர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பண்டிகைக்கு முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி மற்றும் சேலை விநியோகிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக மாவட்ட வழங்கல் அலுவலர் தங்களுக்குரிய மாவட்டத்திற்கு வழங்கப்பட்ட பட்டியலின்படி இலவச வேட்டி மற்றும் சேலைகளை கிடங்குகளில் இருந்து தங்கள் கட்டுப்பாட்டில் கீழ் செயல்படும் நியாய விலை கடைகளுக்கு நகர்வு செய்யப்படுவதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.